புவிசார் குறியீடு பெற்ற அங்கீகாரம் உள்ள சிறப்பான மலைப்பூண்டு, மருத்துவ குணம் உள்ள பூண்டுன்னா கொடைக்கானல் மலைப்பூண்டு தான்.
ஓகே.
குறைஞ்சபட்சம் 10 மாதத்துலேருந்து 12 மாதம் வரை கெடாதுங்க.
ஓகேண்ணா.
இந்த பூண்டு வந்து அறுவடைக்கு தயார்னு நாங்கள் கருத்து போட்டுக்கிடுவோம்.
எவ்வளோ எந்த இப்போ ஒரு 1 லேக்ல மேலே ப்ராஃபிட் எடுத்துப்பீங்களா?
இல்லை, கூடவே வரும், கூடவே வரும்.
கூடவே வரும். Okay okay. வணக்கம் velaantv நேயர்களே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கொடைக்கானல் பகுதியில் மன்னவனூருங்கிற கிராமத்தில் இந்த மலைப்பூண்டு விவசாயத்தை பற்றியும் அதில் இருக்க வரவு செலவு கணக்கு, நம்ம நடவு பண்ணுறதுலேருந்து அறுவடை வரையும் என்னென்ன செலவு பண்ணுறோம், என்னென்ன ப்ராக்டிசஸ் வந்து மெயின்டைன் பண்ணுறோம் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக நம்ம விவசாயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
அண்ணா உங்கள் ஊர், உங்கள் பேர், எத்தனை வருஷமாக இந்த விவசாயம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கண்ணா.
என்னோடய பேர் கோபாலகிருஷ்ணனுங்க.
ஓகே
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டம் மன்னவனூர் கிராமத்தில் நான் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே
எங்கள் தாத்தா காலத்துலேருந்தே விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஓகே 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 ஓகே.
விவசாய பாரம்பரிய தொழில்களுக்கு இங்கே பூண்டு, உருளைக்கிழங்கு, கேரட், பீட்ரூட், டர்னிப், பீன்ஸ் ஐட்டங்கள் பூரா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம் ம் ம். ஓகே ஓகேண்ணா.
இப்போது பெரும்பாலும் அதிகமாக விவசாயம் பண்ணுறது வந்து மலைப்பூண்டு தான்.
Okay okay
புவிசார் குறியீடு பெற்ற அங்கீகாரம் உள்ள சிறப்பான மலைப்பூண்டு, மருத்துவ குணம் உள்ள பூண்டுன்னா கொடைக்கானல் மலைப்பூண்டு தாங்க.
ஓகே. மலைப்பூண்டு. ஓகேண்ணா. இப்போ மலைப்பூண்டுக்கும் இப்போ நார்மலாக நம்ம வெள்ளை கலர் இந்த சைனா பூண்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குங்கண்ணா?
மலைப்பூண்டு வந்து மருத்துவ குணம் உள்ள பூண்டுங்க.
ஓகே.
இப்போது ஹைப்ரிட்னு மாதிரி விதைகள்லாம் உற்பத்தி பண்ணுறாங்களே இல்லைங்களா, அந்த மாதிரி அடுத்தடுத்த வர்ற ஐட்டங்க தான் இந்த சைனா பூண்டுங்கள்லாம்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதோட மருத்துவ குணம் கம்மி.
Okay okay.
உங்களுக்கு பார்க்குறதுக்கு பெரிய பூண்டாகவும் கம்மியான விலையில் கிடைக்கிது.
சரி சரி. ஓகே.
அது பூண்டு தான் இல்லைன்னு சொல்லலை.
ம்
ஆனால் அதில் மருத்துவ குணம் வந்து சத்தான பொருள்னா வந்து மலைப்பூண்டு மட்டும்தான்.
ம். ஓகே ஓகேண்ணா. சரி, இப்போ அந்த மலைப்பூண்டை நான் விவசாயம் பண்ணணுன்னா இப்போ ஒரு ஏக்கருக்கு வந்து நான் எப்படி நிலத்தை வந்து ரெடி பண்ணுறது?
ஓகேங்க, ஓகேங்க. மொதல் இடத்த வந்துங்க, இப்போ இங்கே வந்து மாடு வச்சுருக்கோங்க, உழவு மாடுகள் வச்சுருக்கோம்.
ம். ஓகே
மாடு வச்சு 1 முதல் 3 மாதிரி உழுவுறோங்க. இப்போ ஃபஸ்ட்டு பூமியை நல்லா இயற்கை மழை பெஞ்ச டயத்தில் நல்லா பூமி உழுது வைக்கணும்.
ஓகே ஓகேண்ணா. ம் ம் ம்.
குறைஞ்சபட்சம் 2 to 3 உழுது வைக்கணும்.
உழுது வைக்கணும். ஓகே. இப்போ வந்து உழவு பண்ணிட்டோம். உழவு பண்ணிட்டு இப்போ அடுத்து விதைக்கு தானே போவோம், இல்லை நீங்கள் உரம் எதுவும் போட, தொழு உரம் இந்த மாதிரி எதுவும் போடுவீங்களா?
இல்லைங்க, நாங்கள் எப்படின்னா மாட்டு சாணி எடுத்து வச்சுக்கிறோங்க.
ஆ ஓகே.
மாட்டு சாணியை வந்து விவசாய இடத்துல போட்டுருவோம்.
சரி.
உழுவுறதுக்கு முன்னாலே போட்டுருவோம்.
ஓகே ஓகே. அப்போ
உழவுக்கு முன்னாலே சாணி போட்டுருவோம்.
ம் ம்
சாணி வந்து எல்லா டைமும் போட முடியாது, ஏன்னா மாடுகளோட எண்ணிக்கை குறைவாகி போச்சா இல்லையா.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால் வந்து எங்களுக்கு வருமானம் வரும்போது மாடு வச்சுக்கிறவங்ககிட்ட, சாணி சேகரித்து வச்சுக்கிறவங்ககிட்ட நாங்கள் காசு போட்டு வாங்கிக்கிடுவோம்.
ஓகே. ம். Okay okay.
சொந்தமாக சாணி சேர்க்குற அளவுக்கு மாடு வசதி இல்லை.
சரி சரி சரி
உழவுக்கு முன்னாலே சாணியை போட்டு விட்ருவோம்.
சரி. ஓகே.
அதுக்கப்புறம் 1 2 3 டைம் உழுது வச்சுக்கிடுவோம்.
ம் ம்.
உழுது மண்ணை பதப்படுத்தி வச்சுக்கிறது.
Okay okay. இதுக்கப்புறம் நம்ம வந்து நடவுக்கு போயிடுறது.
அதுக்கப்புறம் தான் நடவுக்கு போகணும். நம்ம எவ்வளோ தூரம் பூமி உழுது வைக்கிறோமோ அந்த அளவுக்கு மண்ணோட தன்மை மாறும், இறுக்கம் கொடுக்காது, மண்ணில் பூச்சிகள் மண்புழு உற்பத்தி ஆகும்.
ஓகே. ம். ஓகே ஓகே ஓகே. ஓ சரி சரி சரி. சரிங்கண்ணா. இப்போ வந்து ஒரு ஏக்கர் வந்து நடவு பண்ணுறதுக்கு நமக்கு எத்தனை கிலோ விதை தேவைப்படும்?
குறைஞ்சபட்சம் 250லேருந்து 300 கிலோ தேவைப்படுங்க.
300 கிலோ.
ஆமாங்க.
ஓகே. இது எப்படி நீங்கள் அந்த பூண்டையே மறுபடியும் வச்சு கொண்டு வருவீங்களா, இல்லை தனியாக விதைங்கன்னு இருக்குதுங்களா?
இல்லைங்க, பூண்டே இருக்க பூண்டே அந்த பூண்டை முழு முட்டி எடுக்கிற மாதிரிங்களா, அதை உடச்சி உடச்சி போட்டுருவோங்க.
இருக்க பூண்டு. ஆமாம் ஆமாம். Okay okay.
இந்த மலை பூண்டு வந்து குறைஞ்சபட்சம் 10 மாதத்துலேருந்து 12 மாதம் வரை கெடாதுங்க.
ம். ஓகேண்ணா.
10 மாதத்துக்கு மேலே தான் நான் வச்சுருக்க பூண்டு வந்து அந்த பயிர் முளைச்சி வரும்.
ம். ஓ! Okay, okay.
இருக்க பூண்டவே நாங்கள் எடுத்து வைக்கிற பூண்டவே விற்பனைக்கு விட்டது போக எங்களோட தேவை எடுத்து வச்சுக்கிடுவோம்.
ம். ம். Okay, okay, okay.
எங்கள் வீட்டுகளில் வந்து கம்பு கட்டி அந்த பூண்டுங்களை மொத்தமாக சேர்த்து அதுக்கு பேர் கத்தை சொல்லுவோம்.
ஆமா, ஆமா. ம். ஓ! சரி.
கட்டி தொங்க விட்டுக்குருவோம்.
ஓ! சரி, சரி, சரி.
நாங்கள் எங்கள் வீட்டில் புகை போடுறோம், எல்லாமே மலை வீடுங்க தானேங்க, விறகு தான் புகை போட்டிருக்கோம்.
ஆமா, ஆமா. ஓகே.
அந்த புகையோட எஃபெக்ட் இருக்க வரையிலும் பூண்டு கெட்டு போகாது.
ஓ! சரி, சரி.
மலை பூண்டு வந்து குறைஞ்சபட்சம் 10 மாதம் வரையிலும் அப்படியே தான் இருக்கும்.
ம். அப்படியே இருக்கும். ஓகே.
10 மாதத்துக்கு மேலே தான் பயிர் வரும்.
ம். ஓகே.
நாங்கள் நடவுக்கு ஒரு 10 நாளைக்கு 20 நாளைக்கு முன்னால் அந்த பூடை பிச்சு உடச்சி போட்டுருவோம்.
ம். ம், ம்.
உடச்சி போடும்போது 10 நாள் கழிச்சிட்டு போது பயிர் முளைச்சி வர டயத்தில் பூண்டு நட ஆரம்பிப்போம்.
ஓ! சரி. ஓகே, ஓகேண்ணா. இப்ப வந்து நடவு பண்றதுக்கு நீங்க தூவி விடுவீங்களா? இல்ல மண்ணுக்குள்ள வச்சு ஊன்றதுக்கு இப்ப ஆள் வந்து தேவைப்படுவாங்களா உங்களுக்கு?
ஏன் ஆள் தேவைப்படுவாங்க.
ஆள் தேவைப்படுவாங்க.
ஆமாங்க.
எத்தன ஆள் ஒரு ஏக்கருக்கு தேவைப்படுவாங்க?
அது அது வேலையோட ஸ்பீடை பொறுத்து இருக்குது.
சரி, சரி.
சரிங்களா?
இப்ப இங்க வந்து இப்ப ஆள் தேவைப்பட்டா ஒரு ஆளுக்கு நீங்க எவ்வளோ கூலி குடுக்குறீங்க?
ஒரு ஆளுக்கு வந்து பொம்பளை ஆளுகளுக்கு வந்து 300 ரூவா கொடுக்குறோங்க.
ம். ரூ. 300.
300லேருந்து 350 ரூபா கொடுக்குறோம்.
சரி, சரி.
ஆம்பளை ஆளுங்களுக்கு வந்து 450 500 கொடுக்குறோம்.
சரி, சரிண்ணா.
கூலிக்கு ஆள் பிடிச்சா எல்லாம் வேலை செய்கிற மாதிரி இருக்குது.
ம்.
சொந்தமாக செய்கிறோம்.
ஓகே.
பூரை ஒவ்வொரு நேரத்துக்கு நடணுங்க.
Okay, okay, okay. அதுக்கு இடைவெளிங்கிறது இது மாரி இருக்குங்களா?
உழுது இடைவெளி வந்து குறைஞ்சபட்சம் 8 சென்டிமீட்டர் 12 சென்டிமீட்டர் நடணுங்க.
இல்ல ஓ! சரி, சரி, சரிண்ணா. ஓகே. இப்ப நடவு பண்ணிட்டோம். பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த தண்ணி கட்டுறது இந்த மாரி போவோமா? இல்ல தண்ணி கட்டணும்.
கண்டிப்பாக தண்ணி வேணுங்க.
ஓகே.
மழை பூண்டை பொறுத்தளவுக்கு மழை பெஞ்சிச்சா நல்லது தான்.
ம். ஓகே.
தண்ணி அத்தியாவசிய தேவை.
ம்.
8 நாள் 10 நாளுக்குள்ள தண்ணி விட்டாகணும்.
கண்டிப்பா. ஓகே.
சில இடத்துகளில் மண் வளத்தை பொறுத்து சில மாற்றங்கள் இருக்கும்.
ம். சரி, சரி, சரி.
மண்ணில் நான் இப்போ நிறைய வகை மண் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாமா.
அந்த இடத்துகளை பொறுத்து அது 8 நாளுங்கிறது 10 நாள் 12 நாள் ஆகலாம், இல்லை 6 நாளே கொடுக்கலாம்.
ம். ஓகே.
தண்ணி அத்தியாவசிய தேவை.
ம். இப்ப வந்து நீங்க உரம் வந்து எவ்வளோக்கு வாங்குறீங்க? என்ன ரேட்டு? இப்ப உங்க நிலத்துல போடுறதுக்கு எவ்வளோக்கு ஒரு சிப்பம் வாங்குறீங்க?
உரம் மூடை வந்து 4000 புற மூடைன்னு சொல்லுவாங்க, கலப்புற மூடை.
சரி, சரி, சரி.
அது 40 கிலோ மூடை வந்து 700 வாங்கிட்டு இருக்கோம்.
ம்.
700 ரூபாய்.
ரூ. 700. இப்ப வந்து உங்க நிலத்துல போடணும்னா எத்தன மூட்டை தேவைப்படும்?
ஆமாங்க. இப்போ ஒரு ஏக்கருக்கு போடுறதா இருந்தால் குறைஞ்சபட்சம் 10 மூணு உரம் வேணுங்க.
ஒரு 10 மூட்டை.
ஆமாங்க, கண்டிப்பாக வருதுங்க.
அப்படின்னா ரூ. 7000 வந்துருது உங்களுக்கு. ஓ! சரி, சரி.
அதுக்கு அடுத்தபடியாக அந்த உரம் பத்தாது.
ம். ஓ!
அதுக்கப்புறம் யூரியா, ஃபேக்டோபாஸ் இந்த மாதிரி நவீன உரங்கள் தெரிஞ்சதை வச்சு போட்டு கொண்டு வரோங்க.
ஓகே. ம். ஓகே, ஓகே, okay. இப்போ வந்து நீங்க சொன்ன அந்த சிப்பம் வந்து 7000 இல்லாம இந்த வேற ஒரு ரேட் அது தனியா வரும்.
ஆமாங்க.
ஓகே. இப்ப சரி, சரி, சரி.
உரத்தில் நிறைய உரங்க இருக்குங்க. ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு கண்டுபிடிச்சு கொடுக்குறாங்க.
ஓ!
ஒவ்வொரு கிளைமேட்டுக்கு ஒவ்வொரு வருஷம் சில உரங்கள் வந்து சக்ஸஸ் ஆகுது.
ஓகே. இத வந்து நடவு பண்ணது எத்தனாவதுக்கு அப்புறம் நீங்க களை பிடுங்க ஆரம்பிப்பீங்க?
இப்போது களைக்கொல்லி பயன்படுத்துகிறவங்க இல்லை களைக்கொல்லி பயன்படுத்துறதுனால வந்து களையோட எண்ணிக்கை வந்து ஆட்களோட எண்ணிக்கை வந்து கம்மியாகி போயிடுச்சு.
அதனால களை பிடுங்க தேவைப்படும். ம். Okay, okay. ம்.
ஆனால் களைக்கொல்லி அடிக்கிறது வந்து ஒரு எமர்ஜென்சிக்காகத்த அது பூடு பயிரை பாதிக்கிற விஷயந்தான்.
ஓகே, ஓகே. ஆமா. கண்டிப்பா.
அது வந்து இயற்கைக்கு புறம்பானது தான்.
ஆமா.
ஆனால் விவசாயம் பண்ணுற கட்டாயத்துக்காக அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓ! சரி, சரி.
ஒரு 20 நாள் 25 நாள் அதிகபட்சம் 30 நாள் வரை களை வராது.
ஓகே.
அடுத்து மறுபடியும் களைகள் வரும்.
சரி, சரி, சரி.
அதுக்கு மேலே பயிர் முளைச்சதுக்கப்புறம் யூஸ் பண்ணக்கூடாதுன்றக்காக ஆள் வச்சு களை எடுத்துக்கிறோங்க.
ஓகே. ஆள் வச்சு களை எடுத்துக்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்க. 40 நாள் இப்போது 4 மாதம் அங்கே பூடு மலை பூண்டு வந்து சிங்கப்பூர் மலை பூண்டு, கொடைக்கானல் மலை பூண்டு வந்து கம்ப்ளீட்டாக 120 நாள் ஆகும்.
சரி. ஓகே. ம். 120 நாள் பயிர்.
அதுக்கு இடையில வந்து நாங்கள் 4 டைம் களை எடுத்துருவோம்.
4 டைம். Okay, okay, ஓகேண்ணா. இப்போ வந்து நடவு பண்ணிட்டோம், களையும் எடுத்தாச்சு, உரமும் கொடுத்தாச்சு. அதை தாண்டி நமக்கு வந்து நோய் பூச்சி வந்து கண்டிப்பாக தாக்கம் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்போ வந்து வேர்ல எல்லாம் நோய் வைக்க சான்ஸ் இருக்குது. அப்போ அதுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன நோய் அறிகுறி தெரிஞ்சிருக்கு இது வரைக்கும்?
நூற்புழு, வேர்ப்புழு
ம்.
நிறையவே நாங்கள் படிக்கிறத பற்றி தெரியல எங்களுக்கு.
Okay, okay. உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்க.
அதிகப்படியான நோய் தாக்கமெல்லாம் இருக்குது.
ஓகே. ம்.
இந்த விளம்பரங்கள், நம்ம மருந்து கடையில் கொடுக்குற, இப்போ அக்ரி முடித்தவங்க கடை வச்சுருக்காங்க, அவங்க சொல்கிற மருந்துகளை வாங்கி கொஞ்சம் யூஸ் பண்ணுறோம்.
ம், ம். ம். சரி. ஓகே, ஓகே. இப்போ வந்து இப்போ அந்த நூற்புழு இதெல்லாம் சொல்கிறீங்க.
ம்
இப்போ இதுக்குன்னு தனியாக ஒரு மருந்து வாங்குனீங்கன்னா அது ஒரு பாட்டில் ரேட்டு வரும்.
ம்.
அது என்ன ரேட்டு வருதுங்கண்ணா?
குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு மருந்தும் ஒவ்வொரு ரேட்டுக்கு இருக்குது.
ஓகே,
150 ரூபாய்க்கு மருந்து இருக்குது, 1000 ரூபாய்க்கு மருந்து இருக்குது.
ஓகே.
அதாவது ஒரு மருந்து நம்ம வாங்கினோம்னா, ஒரு 100 மில்லி வாங்கினோம்னா அது குறைஞ்சபட்சம் ஒரு 3 டேங்க் அடிக்கலாம்.
இப்போ வந்து ம். ம், ம். 3 டேங்க் ஒரு ஏக்கருக்கு.
3 டேங்க் இல்லைங்க, 3 டேங்க் அடிக்க முடியும்.
ஓ! சரி, சரி.
ஒரு ஏக்கர் அடிக்கிறதா இருந்தால் குறைஞ்சபட்சம் பாதி டேங்க் அடிக்கணும்.
5 டேங்க். 5 டேங்க்னா எத்தனை ரூபாய்க்கு வாங்குவீங்க? ரூ. 1000 பக்கமாக வந்துருங்களா?
குறைஞ்சபட்சம் 1000 ரூபாய்க்கு மேலே வந்துருங்க.
ரூ. 1000க்கு மேலே வந்துடும்.
சாதாரணமான 150 ரூபா மருந்து சொல்கிறேன்.
Okay, okay.
அது போக 100 மில்லி மருந்து வந்து 1000 ரூபாய்க்கு இருக்குது.
ஓ! சரி, சரி.
அது 3 பாட்டில் வாங்கணுன்னாங்களே 3000 வந்துடும்.
3000 அடி.
ஒரே ஒரு ஸ்ப்ரேக்கு மட்டும்.
ஓஹோ! சரி, சரி, சரி. சரி, ஓகேங்கண்ணா. இப்போ வந்து நம்ம இப்போ ஒரு ஏக்கர் விதைச்சிருக்கோம்னா 120 நாள் கழிச்சு இப்போ வந்து இது அறுவடைக்கு வந்துருச்சு அப்படிங்கிறத எதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்க முடியும்?
அது
மேலே இலை வந்து கருகி கீழே பிழுங்களா?
நீங்கள் பார்க்குற மலை அந்த பூடு வந்து என்னென்னா ஒரு அடுக்கடுக்காக வரும்.
ஓகே, ஓகே.
குறைஞ்சபட்சம் 9 தாள் கீழேருந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஏறி வரும் தாள்.
9 தாள். ஆ. ஓகே.
இப்படி தொகை போட்டு வருதுங்கள, அது வந்து 9க்கு மேலே போனாலும் சென்றாக வந்து தண்டில் வந்து சென்று ஒரு குருத்து வரும்.
ஆமாம், ஆமாம். ஓகே, ஓகே,
குருத்து வந்து மனுஷ தலை முடி போல் இருக்கும்.
okay, okay.
அந்த முடியான பகுதி வந்து இந்த மாதிரி குருத்து வருங்க. இந்த பயிர் வந்து மேலே வரும்போது இது எண்ணிக்கை பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8ங்க.
ஓ ஓகே.
இப்படியே வந்து 9க்கு மேலே வந்துருங்க.
சரி. Okay, okay.
அந்த நடு குருத்து வந்து பச்சை நிறத்தில் இருந்து பழுப்பு நிறம் மஞ்சள் நிறமாக மாறிடும்.
ஓ. ஓ! சரி, சரி, சரி.
மாறும்போது இந்த பூடு வந்து அறுவடைக்கு தயார்னு நாங்கள் கருத்து போட்டுக்கிடுவோம், கணிச்சுக்கிடுவோம்.
ஓகே, ஓகே, ஓகே.
அது போக பூடு வந்து 120 நாள். ஆமாம், ஒரு நாள் ஒரு வாரம் முன்ன பின்ன இருக்கும்.
120 நாள். ஓகே. சரி, சரி, சரி.
பூடோட தன்மையை பொறுத்து.
Okay, okay, okay.
நல்ல பசுமையாக இருந்துச்சுன்னா அங்கேருந்து 4 நாள் 5 நாள் சேர்த்து விட்டு பூடு எடுப்போம்.
ம். சரி, ஓகேண்ணா.
கொஞ்சம் நோய் தாக்கங்கள், தண்ணீர் பற்றாக்குறை காயிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு வாரம் முன்னால் எடுத்துருவோம்.
ம், ம். அப்ராக்சிமேட்டாக நீங்கள் சொல்லுங்கள். இப்போ முன்னாடி உங்களுக்கு விளைஞ்ச இதுலேயே ஒரு ஏக்கருக்கு நம்ம எவ்வளோ வந்து விளைச்சல் எடுக்க முடியும்?
ஒரு 3000 கிலோ எடுக்கலாங்க.
3000 கிலோங்களா?
ஆமாங்க, 3000 கிலோ 5000 கிலோ, 3000 கிலோ 5000 கிலோ எடுக்கலாம்.
குறைஞ்சபட்சத்துலேருந்து குறைஞ்சபட்சம் எவ்வளோ எடுக்கலாம்? ஓகே. குறைஞ்சபட்சம் 3000 கிலோ, அதிகபட்சமாக 5000 கிலோ.
5000 கிலோ எடுக்கலாம்.
இப்போ வந்து போன வருஷம் உங்களுக்கு ரூ. 500 ரேட்டு போச்சு.
500லேருந்து 600 போச்சுங்க.
இந்த வருஷம் 100
இந்த வருஷம் வெறும் 70 ரூபாயிலேருந்து 100 ரூபாய் போயிட்டுருக்கு.
70 ரூ. 100 தான் போயிட்டுருக்கு.
ஆமாங்க,
ரொம்ப வந்து ரொம்பவே குறைஞ்சிருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
சரி, ஓகேங்கண்ணா. இப்போ வந்து நம்ம அறுவடை பண்ணிட்டோம். அறுவடை பண்ணதுக்கப்புறம் இந்த பூண்டை என்ன பண்ணுவீங்க?
இந்த பூண்டை நாங்கள் எடுத்து முடித்ததும் எங்களோட விதைக்கு அடுத்து நாங்கள் நடுவுக்கு விதைக்கு தேவைப்படுமா இல்லையா, அதுக்காகவும் ரகம் பிரிச்சுருவோங்க.
ம் ம்.
இதை வந்து 3 ரகமாக பிரிச்சுருவோம்.
ஓகே. ஓ! சரி, சரி.
Medium size, normal, high size, இது 3 ரகமாக பிரிச்சுருவோம்.
Okay. Okay. High size. Okay. ஓகே.
மீடியம் லாஸ்ட்டில் மீடியம் சைஸை வந்து நாங்கள் உடனே அறுத்து மார்க்கெட்டுக்கு அனுப்பிடுவோம்.
Okay. சரி, சரி, சரி.
சரிங்களா?
ஓகே.
அதை வந்து நாங்கள் விதைக்கு வைக்க மாட்டோம், அதிகமாக ஸ்டாக் வைக்க மாட்டோம், அதை கொடுத்துருவோம்.
ஓ! ம், ம். ம்.
நார்மல் சைஸை வந்து நாங்கள் கெட்டி காவலை தொகை போட்டுக்கிடுவோம்.
ம். ஓகே.
அது வந்து எங்கள் விதைக்கு தேவைப்படும்.
விதைக்கு. ஓகே.
பிக் சைஸ் பூடை வந்து நாங்கள் மறுபடியும் புகை போட்டு வச்சுருவோம்.
ம். ஓகே.
புகை போட்டு வச்சோம்னா அந்த பூட்டோட தன்மை இன்னும் மாறிடும்.
மாரி ஓகே. ம்.
அதை பச்சை பூண்டு கொடுக்கக்கூடாதுல்ல, காய வச்ச ரகமாக கொடுக்கணும்.
ம். ஆமா.
வாங்குறவங்களுக்கும் இடக்கழிவு வரக்கூடாது, நல்லா தெளிவான பூண்டா போகணுன்றக்காக அதை புகையை போட்டு பூடை காய்ச்சி வச்சுருவோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா. ம். ம், ம். Okay. Okay, okay.
காய்ச்சி வச்சு ஒரு 2 மாதம் கழிச்சு நாங்கள் விற்பனை கொண்டு போயிடுவோம்.
ஓகே, ஓகே, ஓகேங்கண்ணா. இப்போ வந்து புகை போடுறதுக்கு அதுக்கு உங்களுக்கு தனி செலவாகுங்களா?
இல்லை, தனி செலவெல்லாம் இல்லை. எங்களோட வீடே அளவான வீடுங்க தான்.
ஓகே. ஓகே.
எங்கள் வீட்டுக்குள்ளே எல்லா வீட்டுகளிலுமே மேலே பரன் போட்டு வச்சுக்கிருவோம், மேலே காவு போட்டு வச்சுக்கிருவோம்.
சரி. Okay, okay. சரி, சரி.
எல்லாம் வந்து அடுப்பு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், விறகடுப்பு தான்.
ஓகே. ஓகே.
நாங்கள் சமைக்கும் போது நாங்கள் போட்டுக்கிற புகைகளும் அதுபோக இட வசதி உள்ளவங்க தனியாக அவங்க தோட்டத்துலேயோ வீட்டுக்குள்ளேயோ தனியாக செட்டு போட்டு வச்சுருவாங்க, அதில் புகை போட்டுக்கிருவோம்.
ஓகே. சரி, சரி. சரி, சரி. ஓகேங்க. இப்போ வந்து இங்கேருந்து உங்களுக்கு இதுக்கு மார்க்கெட் எங்கே இருக்குது? நீங்கள் வந்து திண்டுக்கல் எடுத்துகிட்டு போகிறீங்களா எப்படி?
நாங்கள் தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் வடுகப்பட்டி கொண்டு போகிறோங்க.
அங்கே தான் சேல், அங்கே வியாபாரிங்கிட்ட.
ஆமாம், வடுகப்பட்டி தான் மார்க்கெட்டு. வியாபாரி அங்கே தான் வருவாங்க.
சரி. ஓகே.
வடுகப்பட்டி மார்க்கெட்டு தான், அங்கே தான் கொண்டு போவோம்.
ஓகே. ஓகே. இப்போ வந்து போன வருஷம் 500லேருந்து 1000 ரூபாய் வரையும் ரேட் போகுதுன்னு சொன்னீங்கல்ல.
ஆமாம்,
இப்போ வந்து அந்த தருணத்தில் உங்களுக்கு வந்து லாபகரமாக இந்த விவசாயம் இருந்துச்சுங்களா?
நல்ல லாபமாக இருந்துச்சுங்க.
நல்லா எவ்வளோ எந்த இப்போ ஒரு 1 லேக்ல மேலே ப்ராஃபிட் எடுத்திருப்பீங்களா?
இல்லை, கூடவே வரும், கூடவே வரும்.
கூடவே வரும். ஓகே, ஓகேங்க.
ஆமாங்க, வெறும் 100 கிலோ பூண்டு வந்து 50,000 ரூபாய், 200 கிலோ பூண்டு வந்து 1,00,000 ரூபாய் ஆகி போச்சு.
ம், ம், ம். ம். Okay, okay. இவ்வளோ தகவலும் இந்த பூண்டோட வரவு செலவு கணக்கையும், இந்த நடவுலேருந்து அறுவடை வரையும், அறுவடைக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக எங்களுக்காகவும் வேளாண் டிவி நேயர்களுக்காகவும் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி.